திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே கனமழையில் நெற்பயிர் பாதிக்கப்பட்டதால் மனமுடைந்த விவசாயி பூச்சி மருந்து அருந்தி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே உப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி முனியப்பன் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தில் நெற்பயிர் பயிரிட்டுள்ளார். பயிர்கள் வளர்ந்து வந்த நிலையில் கடந்த மாதம் பெய்த கனமழையால் நெற்பயிர் முழுவதும் நீரில் மூழ்கி வீணானது. நகைகளை அடகு வைத்தும் கடன் வாங்கியும் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர் வீணானதால் மனமுடைந்த விவசாயி முனியப்பன் வீட்டிலிருந்த களைக்கொல்லி மருந்தை அருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அருகில் இருந்தவர்கள் மீட்டு உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி முனியப்பன் உயிரிழந்தார். இது குறித்து அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நெற்பயிர் சேதமடைந்ததால் மனமுடைந்த விவசாயி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.